தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana Stores.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
இப்போ நமக்கு தலைமுடி இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அது ஒரு பாரம்பரியம். அதே மாதிரி ஆட்டிசம்ங்கிறது ஒரு பிஹேவியரல் சேஞ்சஸ். பேசுறதுக்கு ஆளே இல்லாமல் தனிமையிலேயே உட்காந்து டிவி, செல்ஃபோன், அதை விட்டு அம்மா அப்பா, அம்மா அப்பாவும் எப்பமாவது வேலைக்கு போயிட்டாங்கன்னா கூட யாரோ ஒருத்தர் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான சூழ்நிலையில் வளர்றது ஒரு காரணம்ன்றான்.
ஸ்ரீதர் வேம்பு போன்ற மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்களே வந்து பேரண்ட்ஸ்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், உங்கள் குழந்தைகளுக்கு வேக்சின்ஸ் கொடுக்காதீங்க, ஆட்டிசமால பாதிக்கப்பட போறாங்க.
அவர் பாதிக்கப்பட்டவர். அந்த பாதிக்கப்பட்ட தந்தைகள் வந்து விஞ்ஞானத்தை மறந்துடுவாங்க. இவர் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. சமீபத்தில் ட்ரம்ப்பே அந்த மாதிரி ஒன்று சொல்ல வந்தார்.
எத்தனை நாளாக குணமாகும் டாக்டர் இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா?
இது குணமாகக்கூடிய நோயே இல்லை. இது வாழ்நாள் பூரா அவங்க அதனுடைய பாதிப்பு அவங்கள்ட்ட தொ தொங்கி நிற்கத்தான் செய்யும்.
தைரியமாக வேக்சின்ஸ் போடலாம்.
போடணும்.
nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் திரு அருணாச்சலம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மருத்துவ உலகில் தடுப்பூசியோட பயன்பாடு ரொம்ப முக்கியமானது, ரொம்ப பெரிதும் கூட. அப்படிப்பட்ட சமயத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு கருத்து என்பது பெருசாக டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸ்ரீதர் வேம்புவோட ஒரு கருத்து, அதிகமாக தடுப்பூசி போடுறதுனால குழந்தைகளுக்கு Autism வருது, அதனால் வந்து நம்ம அதிகமாக தடுப்பூசி போடக்கூடாது, இது வந்து பேரண்ட்ஸ் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இதை சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து பதிவு பண்ணியிருந்தாரு. இதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு எதிராகவும் அவருக்கு சில ஆதரவாகவும் கருத்துக்கள் தொடர்ந்து பதிவுப்பட்டுட்டு வருது. ஸோ அஸ் அ மருத்துவராக உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன சார் இதை பற்றி?
எந்த ஒரு கருத்து நம்ம சொன்னாலும் அதுக்கு ஒரு விஞ்ஞானம் இருக்கணும். அதுக்கு பின்னால் ஒரு விஞ்ஞான உண்மை, விஞ்ஞான அதன தேடல் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது, அதாவது நவீன மருத்துவத்தோட கர்வம்னு சொன்னாலே நோயை தடுக்கிற சக்தி தான். நோயை தடுக்கிறது முக்க முக்கியமாக நடந்தது. கடந்த ஒரு ஒன் நூ ரெண்டு நூற்றாண்டுகளில் நம்ம வந்து நிறைய நோய்களை காணாமலே பண்ணியிருக்கோம்னா அது வேக்சினுக்கு தான் தேரும். தடுப்பூசிகளுக்கு தான் அந்த பெருமை தேர சேரும். தடுப்பூசிகள்னு சொல்லும்போது அது பல நூற்றாண்டுகளுடைய ஆய்வுகளுக்கு பிறகு அது க வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நம்ம சமீபத்தில் கோவிட் எடுத்துக்கலாம். கோவிட் ஒழிஞ்சதுக்கு காரணமும் தடுப்பூசி தான். வெறும் நம்முடைய மற்ற எல்லாத்தையும் விட தடுப்பூசிகள் போட்டுக்கொண்டதுனால நமக்கு அந்த நோய் எதிர்க்கிற சக்தி வந்ததுனால நம்ம அதிலிருந்து தப்பிச்சது மட்டும் இல்லாமல் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இப்போ தமிழ்நாட்டிலலாம் திடீர்னு ஒரு வேவ் வந்ததுன்னு பயங்காட்டப்ப தொண்ணூற்றேழு சதவீதம் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது அந்த கோவிடுன்னு சொல்கிறது. அதனால் கொரோனானால் அந்த குடும்பத்தை சேர்ந்த நிறைய வ வைரஸ் இன்ஃபெக்ஷன் வரவே வந்துக்கிட்டு இருந்தது. சமீபமாக ஒரு அஞ்சு வருஷமாக நோயாளிகள் குறையிறதுக்கு அதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தது. ஸோ தடுப்பூசிகளுடைய பயனை சொல்லணும்னா நிறைய பேசிக்கிட்டு இருக்கணும். ஆனால் இந்த ஆட்டிசத்துக்கு இது தடுப்பூசி தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, யாருக்கு அந்த மாதிரி குழந்தைகள் பிறந்ததோ அவங்க ஒரு பக்கம் நின்றுவாங்க. புரியுது உங்களுக்கு? Autism பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அவங்களோட தந்தை தாய்களுடைய கருத்துக்கள் வேறவா இருக்கும். அவங்களால உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நமக்கு தலைமுடி இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அது ஒரு பாரம்பரியம். அதே மாதிரி ஆட்டிசம்ங்கிறது ஒரு பிஹேவியரல் சேஞ்சஸ், அதுக்கு நிறைய என்விரான்மெண்டல் காரணம் இருக்குன்றான். அதுக்கு அப்படி என்விரான்மெண்டல் காரணம்னா குழந்தை வளர்கிற சூழ்நிலைகள். இப்போ சின்ன சின்ன குடும்பங்களாக போகிறதெல்லாம் ஒரு காரணம். அதுக்கு பேசுகிறதுக்கு ஆளே இல்லாமல் குழந்தைக்கு பத்து வார்த்தையை சொல்லி கொடுத்தா ரெண்டு வார்த்தையை திரும்ப சொல்லும். அம்மா கம்யூனிகேட் பண்ணாதான் குழந்தைங்க கம்யூனிகேட் பண்ணும். தனியாக இருக்கிற குழந்தைங்களுடைய தனிமையிலேயே உட்காந்து டிவி, செல்ஃபோன், அதை விட்டு அம்மா அப்பா, அம்மா அப்பாவும் எப்போமாவது வேலைக்கு போயிட்டாங்கன்னா கூட யாரோ ஒருத்தர் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான சூழ்நிலையில் வளர்றது ஒரு காரணம்ன்றான். இன்னொரு காரணம் சயின்டிஃபிக்காக சொல்கிற காரணம் வந்து குழந்தை வந்து முப்பத்தைந்து வயதுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கிறது ஒரு காரணம். பெண்ணோட வயது, தாயோட வயது இருபத்தைந்து வயசுக்கு முந்தி பிறக்கிற குழந்தைகள்லாம் இன்டெலிஜென்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஞ்ஞான ஆய்வு. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அம்மாக்கள் குழந்தை பெற்றுக்கும் போது இந்த மாதிரியான Autism குழந்தைகள் வருவதற்கான பெரும்பாலான காரணங்களில் முதல் காரணமாக அதை சொல்கிறாங்க.
அது என்ன காரணம் டாக்டர்? அந்த ஏஜ் ஃபேக்டர்ல என்ன மாதிரி ஒரு
அம்மாவுடைய உடலில் ஏற்படுற மாற்றங்கள் இருக்குல்ல, இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற ஒரு பெண்ணுடைய உடம்புல இருக்கிற சக்தியும் அவங்களுடைய செயல்பாடுகளும் முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிறது இல்லை. ஹார்மோனல் சேஞ்சஸ் மாதிரி நிறைய அங்கே உடலில் மாற்றம் ஏற்படும். வயது முதிர முதிர கருமுட்டைகளும் கர்ப்பப்பையும் வேறு மாதிரியான இடத்துக்கு வந்துடும். ஒரு இளம் பூ எப்படி இருக்கும், ஒரு இளம் மரத்து பூ எப்படி இருக்கும், முதல்ல பூக்கிற அந்த மரத்தில் பூக்கள் எப்படி இருக்கும், வர வர பூக்கிற மரங்கள் எப்படி இருக்குது, அந்த மாதிரி தான் அது எல்லாமே. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்த காரணம் வந்து ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ். கரு உற்றிருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு குழந்தையோட வளர்ச்சிக்கு ஏதாவது தடைகள் ஏற்பட்டு சின்ன குழந்தையாக குறை, அந்த எடைகள் குறைவு, எடை குறைவாக பிறக்கிற குழந்தைகள், இதில் ப்ரீடேர்ம் சில்ட்ரனும் அடங்குவாங்க. முப்பது நான் முப்பத்தாறு மாதம் முப்பத்தாறு வாரத்துலேருந்து நாற்பது வாரம் குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கணும். அது முப்பத்தி ரெண்டு வாரத்துக்குள்ளெல்லாம் இப்போ பிறக்கிற சூழ்நிலைகள் நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதுக்கு ப்ரீடேர்ம் சில்ட்ரன் அவங்களுக்கும் Autism வர்றது, மூளை வளர்ச்சி அடையாமலே இருக்கிறதுனால ஒரு காரணமாக இருக்கலான்றான். இந்த மாதிரி காரணங்கள் வந்து அதுக்குள்ளது பல காரணங்களை விஞ்ஞானம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கு. ஆனால் இதில் ம தேவையற்ற பயத்தை உருவாக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி குழந்தைகள் ஊ தடுப்பூசி போடுற குழந்தைகள் தடுப்பூசி போடாமல் போயிடுவாங்கங்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னா அவருடைய சோகம் ஸ்ரீதர் வேம்பு சொன்ன கருத்துக்கே அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் கன்சல்டன்ட்டு, அப்புறம் ஐசிஎம்ஆர், இதெல்லாம் மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அந்த மாதிரியான உண்மை அதில் இல்லை அப்படிங்கிறத மறுத்து ஆய்வுகள் மூலமாகவே அது மாதிரி உண்மை இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
எந்த ஒரு கருத்துமே நம்ம பேசும்போது அதற்கு வாதம் இருக்கும், பிரதிவாதம் இருக்கும், அது எதிர்வினைகள்லாம் பேசப்படும். ஆனால் ஸ்ரீதர் வேம்பு போன்ற மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்களே வந்து எந்த விதமான ஒரு தகவல் ஆராயாமல் பொத்தாம் பொதுவாக பேரண்ட்ஸ்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், உங்கள் குழந்தைகளுக்கு வேக்சின்ஸ் கொடுக்காதீங்க, ஆட்டிசமால் பாதிக்கப்பட போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை பதிவு பண்ணுறது எப்படிலாம் வந்து சமுதாயத்தில் ஒரு எதிர்வினை ஏற்படுத்தும்னு பார்க்குறீங்க?
அதான் பாருங்கள், இது வந்து மோ மோசமான ஒரு முன்னுதாரணம். ஏன்னா இது யாரோ ஒரு ஆள் சமயப்பற்றுள்ளவங்களோ அல்லது அது பேர் என்ன சொல்கிறது, கல்வியில் சிறந்தவங்களாக இல்லாமல் இருந்தாலோ, வாழ்க்கையில் வெற்றி பெறாதவங்க யாராவது எங்கோ ஒரு மூலையில் எதையாவது சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா அது சமுதாயத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த துறையில் வல்லுநராக இல்லாத யார் சொன்னாலும் அதை மக்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க குழந்தை, அவங்க தலைமுறை, அவங்க ஜெனரேஷனை அவங்க தான் முடிவு பண்ணணும். வேக்சின்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு குழந்தைகளுக்கு இப்போ அதுவும் அரசாங்கமே இப்போ எல்லா அரசாங்கங்களும் உலக சுகாதார மையத்தின் பரிந்துரையின் பேரில் International Paediatric Association, National Paediatric Association, அந்தந்த நாட்டுக்குள்ள பீடியாட்ரிஷியன்ஸ் சொல்கிறது தான் அந்த நாடுகளில் அட்டவணையாக போட்டு அதை குழந்தைங்களுக்கு செலுத்திக்கிட்டு வர்றாங்க. குழந்தைங்கள ஐந்து வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க சாகக்கூடாதுங்கிறது சமுதாயத்துடைய ஒரு வ சமுதாய வளர்ச்சியை காமிக்கிற ஒரு அறிகோ ஒரு உறுதிகோலாக இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட், அப்புறம் என்ன சைல்டு மார்டாலிட்டி ரேட், இதெல்லாம் வந்து ஒரு சுகாதாரமான சமுதாயத்தை நாளைக்கு வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு காரணிகளாக கருதப்படுது. அதுக்கு இது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த மாதிரி சொல்லும்போது அதான் நான் சொல்கிறேன், இதில் வந்து அவரோட குழந்தை ஒரு குழந்தைக்கே வந்து அந்த மாதிரி ஒரு நோய் இருக்கிறதுனால அவர் மனைவியையும் குழந்தையும் அமெரிக்காவில் விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரிந்த விஷயம். அவங்களுக்குள்ளே என்ன காரணம் இருக்குங்குள்ள நான் எனக்கு தெரியாது. ஆனால் அவ அவர் பாதிக்கப்பட்டவர். அந்த பாதிக்கப்பட்ட தந்தைகள் வந்து விஞ்ஞானத்தை மறந்துடுவாங்க. பாதிக்கப்பட்ட தந்தை தாய்கள் அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சா நல்லா இருக்குங்கிறதுல அவங்க காரணம் குற்றம் சாட்டுறது இவர் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. சமீபத்தில் ட்ரம்ப்பே அந்த மாதிரி ஒன்று சொல்ல வந்தார், பேரஸ்டமால் அதிகமாக கொடுக்கறதுனால குழந்தைங்க வந்து ஆட்டிசத்தினால பிறக்குது அப்படின்னுட்டு. அதுவும் உண்மை இல்லை. அதை விஞ்ஞான உலகம் மறுத்ததுக்கப்புறம் அவர் அதை பற்றி திரும்ப பேசலை அவர். அதே மாதிரி இந்த கல் இந்த மாதிரி ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிற நிறைய பேர் வந்து விஞ்ஞான கருத்துக்களை பதிவு பண்ணும்போது விஞ்ஞானிகள்கிட்ட கேட்டு அதை பதிவு பண்ணலாம். இல்லை அதுக்குன்னு அவர் ஒரு செலவழித்து இதுதான் அந்த வேக்சின் போட்டால் மட்டும்தான் Autism வருதுங்கிறத காமிக்கலாம். நம்ம சமுதாயத்தில் இன்றைக்கி நூறு சதவீதம் எல்லா குழந்தைங்களுக்கும் சுதந்திர இந்தியாவில், அதுவும் சமீபத்திய இந்தியாவில் எல்லா குழந்தைக்கும் நம்ம வேக்சின் பண்ணுறோம். ஆனால் நூற்றில் ஒரு குழந்தைக்கு வர்ற ஆட்டிசத்துக்கு வேக்சின் தான் த காரணம்னு அந்த தாய் தந்தைகள் எதுலையாவது ஒரு ப்ளேம் பண்ணுறதுக்காக சொல்கிற மாதிரியான ஒரு கருத்தாக தான் நான் இதை எடுத்துப்பேனே தவிர இது வந்து இதில் என் துளியேனும் உண்மை இல்லைங்கிறதான் உண்மை.
சார், இப்போ Autism என்பது உடல் ரீதியான ஒரு குறைபாடா இல்லை மன ரீதியான ஒரு குறைபாடா?
Autism ஸ்பெக்ட்ரம் டிசீஸ்னு சொல்லுவாங்க, ஏஎஸ்டி அப்படின்ட்டு. அது ஒரு ஸ்பெக்ட்ரம். அது உண்மையிலேயே வந்து ஒரு குழந்தை இந்த அதோடைய சுற்றுச்சூழலுக்கு அடாப்ட் ஆகாமல் இருக்கிற மாதிரி தான் ஒரு நோயாக நம்ம பார்ப்போம். அது ரொம்ப நாள் கண்டுபிடிச்சி தான் டயக்னோஸ் பண்ணுறாங்க. பதின பதினெட்டு மாதத்துலேருந்து இருபத்தி நாலு மாதம் கழித்து தான் அந்த குழந்தைக்கு Autism பார்த்தோன்னே தெரிஞ்சாலும் எடுத்தோடனே அதை சைக்காட்ரிஸ்ட் தான் அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்க டயக்னோஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு சில நேரங்களில் பதினெட்டு மாதத்துலேருந்து இருபத்தி நாலு மாதங்கள் ஃபாலோ பண்ணி தான் அந்த டயக்னோஸ் வர்றாங்க. ஏன்னா எல்லாமே சேர்ந்து இருக்கணுங்கிறது இருக்கணும். பொதுவாக அந்த குழந்தைங்களுக்கு ஐ கான்டாக்ட் இருக்காது, நம்மளை பார்த்து பேசாது.
இது வந்து மன ரீதியான ஒரு நோயினால இப்படி நடக்கும்.
மன ரீதியான ஒரு நோய், மன வளர்ச்சிக்கான ஒரு நோய். அதனால அந்த Autism child வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு வரும்போது ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆளுக்குள்ள மன வளர்ச்சி இருக்கும். ஆனால் ப சின்ன வயசாக இருக்கும்போது அது ரொம்ப அதிகமாக காமிக்கும். வளர்ந்தவங்களை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க they are slow down in my அவங்களுடைய மைல் ஸ்டோன்ஸ்லாம் ஸ்லோ டவுனாக இருக்கும். அப்புறம் இன்ட்ராக்ஷன் நல்லா வந்துட்டுது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு சமுதாயத்துக்கு ச அடாப்ட் ஆயிடுவாங்க. இல்லாதவங்க தனிமைப்படுத்தி அதனாலே அவங்க வேறு அது என்ன சொல்கிறது, எந்த தொழில் செய்ய முடியாமல் போகிறது, அதெல்லாம் பார்க்குறோம்.
இப்போ பொதுவாக வந்து இந்த ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை நாளில் வந்து குணமடைவாங்க? நம்ம தமிழ்நாட்டில் இந்த நோயை குணப்படுத்துறதுக்கு நம்மள்ட்ட என்ன மாதிரி மெக்கானிசம்ஸ்ல இருக்குன்னு பார்க்குறீங்க டாக்டர்?
இல்லை, இது வந்து எல்லா இப்போ வந்து சைக்காட்ரிஸ்ட் இல்லாத ஊரே கிடையாதுங்கிற அளவுக்கு அவங்க இப்போ அங்கங்கே வந்துட்டாங்க. இது இன்னும் அரசாங்கம் இதுக்குன்னு பெரிய முயற்சி எடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மையம் வளர்த்துருக்கா வச்சுருக்கான்னா அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரியான ஒரு நாள் வரணும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறைய நான் பேர் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு காரணமே நெப்போலியன்லாம் போனது மாதிரி இந்த மாதிரி குழந்தைங்க வாழ்கிறதுக்கு வெளிநாடுகளில் வசதிகள் அதிகமாக இருக்குன்னு நம்ம வளர்ச்சியை வள வசதி இருக்கிறவங்க பண்ண முடியும். அதனால் இது எல்லா மாவட்டத்துலேயும் இது மாதிரி வரணும், மாவட்ட மையங்கள் வரணும்னு நம்ம வேண்டிக்கலாம் அரசாங்கத்துக்கிட்ட. அந்த அளவுக்கு இது ஒரு பின்தங்கி இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் சைக்காட்ரிஸ்ட் தான் இதை டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணுறவங்க. அவங்க சைக்காலஜிஸ்ட்னு ஒரு பேட்ரி இருக்கும், ஒரு இப்போ அதுக்கு படித்தவங்க, பி அதாவது B A social psychology, M A psychology, அப்புறம் ஆக்குபேஷனல் சைக்காலஜி, இன்னும் இந்த மாதிரிலாம் ஆக்குபேஷனல் தெரப்பின்னு ஃபிசியோதெரபிஸ்டில் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் படித்தவங்க, இவங்களெல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு மையமாக அதை வச்சு அதில் நிறைய பண்ணுறாங்க. இப்போ மைத்ரின்னு ஒரு ஆர்கனைசேஷனை நான் இங்கே சொல்வேன். அவங்க தம் சென்னையில் பெற்றோர், ஆசிரியர், பெற்றோர்களே ஆசிரியமாக்குறதும் இருக்குது. அது கூட அந்த ஆட்டி அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்களே டொனேட் பண்ணி அவங்களே அந்த மாதிரி ஸ்கூல் நடத்துகிறாங்க சென்னையில் நிறைய இடத்துல. அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க, அதாவது அந்த குழந்தைங்களுக்கு பட்டன் போடுறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் அவங்க போட வச்சு அவங்க ஒன்று ஒன்றா கற்றுக் கொடுத்து self maintenance, self management first அதை சரி பண்ண வச்சு அதுக்கப்புறம் அவங்கள சில வேலைகளுக்கு கூட அவங்கள தயாரி தயார் பண்ணி மிதியடிகள் செய்கிறது, மெழுகுவர்த்தி செய்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணி அவங்கள ஒரு கட்டத்துக்கு மேலே வேறு ஒரு தளத்துக்கு கொண்டு போய் அவங்களுக்கு லேபர் மாதிரி அவங்கள வேலை வாங்கி அதை விற்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாக விற்று அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையையும் வழி ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது.
எத்தனை நாளில் குணமாகும் டாக்டர் இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா?
இது குணமாகக்கூடிய நோயே இல்லை. இது இது ஒரு டிஸார்டர்.
டிஸார்டர். ஓகே.
அதனால் இது வந்து அப்படியே வாழ்நாள் பூரா அவங்க அந்த அதனுடைய பாதிப்பு அவங்கள்ட்ட தொ தொங்கி நிற்கத்தான் செய்யும். நான் சொன்னல, சிலர் சமுதாயத்துக்கு அடாப்ட் ஆயிடுவாங்க, சிலருக்கு சமுதாயத்தில் அடாப்ட் பண்ண முடியாதவங்களா இருப்பாங்க. அவங்களால பேச முடியாது, கம்யூனிகேட் பண்ண முடியாதுன்னா அப்புறம் நீங்கள் அவங்கள கொஞ்சம் வச்சு செய்ய முடியாது. பொதுவாக அந்த ஆட்டிசம் சில்ட்ரன் ஓவர் ஆக்டிவாக இருப்பாங்க, அதிகமாக பேசுவாங்க, ஸ்டாப் பண்ண தெரியாது, எங்கே யார்கிட்ட எப்படி பிஹேவ் வந்தவங்க வீட்டுக்கு வந்தவங்க வாங்கன்னு கேட்டு ரொம்ப அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே இர்ரிலவெண்ட் டாக் மாதிரி இருக்கும், அதை பார்த்தா புரிஞ்சுக்கலாம். அவங்களாம் ஆர்டிஸ்டன் சஃபர் ஆகிறவங்க தான்.
டாக்டர், இப்போ வந்து நம்ம நிறையா நோய்க்கு வந்து வேக்சின்ஸ் வந்து நம்ம குணப்படுத்தியிருக்கோம். ஆட்டிசத்துக்கு வேக்சின் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா? இல்லை
வேக்சின் கண்டுபிடிக்கிறது எல்லாமே வந்து கிருமி நாசினி, கிருமி நோய்களுக்கு மட்டும்தான் வேக்சின் கண்டுபிடிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? இதுக்கெல்லாம் ஜெனட்டிக் காஸ் இன்னும் இதுக்கும் கண்டுபிடிக்கப்படலை. ஜெனட்டிக் காஸ் இப்போ ஜெனட்டிக்கில் ஏதாவது இருந்ததுன்னா ஜீன் தெரப்பி கொடுத்து கூட மாற்றலாம். இது ஜீன் தெரப்பிலையும் பண்ண முடியாது. ஏன்னா ஜீன் இதுக்குன்னு ஒரு ஜீனை இன்னும் காரணம்னு கண்டுபிடிக்கலை நவீன மருத்துவம். ஸோ இது வந்து ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆஃப் ஒரு காசஸ். ஸோ அதனால் இது வந்து வேக்சின் கண்டுபிடிக்க முடியாது இதுக்கு.
ஓகே ஓகே டாக்டர், இப்போ மருத்துவராக நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி ஒரு தகவல் பகிரப்படுது அப்படின்னா உடனே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கையாசை ஏற்படும், ஒரு பேனிக் ஆவாங்க மக்கள்லாம். அந்த பேனிக் ஆகக்கூடாது, நம்ம அடிப்படையாக என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன சொல்ல விரும்புவீங்க?
இல்லை, என்னை பொறுத்தளவு இப்போ சைனாவில் ஒன்று ஒரு சின்ன த சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்களாம். இந்த மாதிரி மீடியா இன்ஃப்ளூயன்சஸ், மீடியாவில் பேசுகிறவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு அதில் குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் அந்த கா அந்த வீடியோவே ப்ரொடியூஸ் பண்ணலான்ட்டு. இது நமக்காக நம்ம ஒரு செல்ஃப் ரெகுலேஷன் வச்சுக்கணும். நான் சமீபத்தில் நிறைய ஐடி ஃபீல்டை சேர்ந்தவங்க முப்பத்தாறு மணி நேரம் வேலை செய்யணும், வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்றாங்க. எதுக்கு அப்படி வேலை செய்யணும்? எட்டு மணி நேரம் வேலை தான் எல்லாருக்கும் இருக்குது. எதுக்கு அப்படி வேலை செய்யணும்? நிறைய பேரை வேலைக்கு எடுத்தால் எல்லாரும் நிறைய சம்பாதிப்பாங்க. இப்போ குறிப்பிட்ட ஆட்கள் எடுத்து அவங்கள கோடீஸ்வரன் ஆக்குறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அவங்கள முப்பத்தாறு மணி நேரம் வேலை வாங்கி கோடீஸ்வரன் ஆக்குறதுல என்ன அர்த்தம் இருக்குது? எனக்கு தெரிஞ்சது எல்லாரும் பலன் பண்ணுற மாதிரி ஒரு சமுதாயம் வேணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி கருத்துக்கள் கூட சமுதாயத்தை வேற மாதிரி பாதிக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே யாராலையும் வேலை செய்ய முடியாது. அப்போ அதை இன்னைக்கு சினிமாவில் ஜெயித்த நார்த் இந்தியன் சினி ஆக்ட்ரஸஸ்லாம் they are protesting it. I welcome that. அவங்க தான் செய்ய முடியும். இன்றைக்கி புதுசாக வர்றவங்க அதை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அவங்க சினிமாவில் நாங்கள் வந்து நடிப்போம், ஆனால் எட்டு மணி நேரம் டைம் எங்களுக்கு ஷெடியூல் பண்ணி உன் சினிமா ஷூட்டிங்கை வச்சுக்கோன்னு சொல்கிற அந்த டிமாண்ட் பண்ணுற இடத்துக்கு அதில் அப்படி தான் ஒவ்வொரு துறையிலையும் வல்லுநர்கள், வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் அந்த துறையில் மாற்றுறதுக்காக போராட முடியும். புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி வேலைக்கு தேடி இருக்கிறவங்க அதை செய்ய முடியாது. அப்போ எல்லா துறையிலையுமே இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரணும். அது மாதிரி இந்த வேக்சினை பற்றி பேசுகிறதுக்கு இதே சோஹோ வேம்பு அவர்கள் ஏதாவது ஒரு மருத்துவ ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிச்சி அதன் மூலமாக இதை சொல்லியிருக்கலாமே தவிர இந்த மாதிரி ஒரு தகப்பனாக தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்க வேண்டாம்ங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
டாக்டர், இப்போ வந்து தடுப்பூசிகளை வந்து எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, சைடு எஃபெக்ட்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன மாதிரி விளைவுகள் அதிகப்படியாக ஏற்படுதுன்னு பார்க்குறீங்க இப்போ?
கோவிடை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் தம்பி. அது முதல் மாதத்தில் டாக்டருங்களே போடலை, புரியுது உங்களுக்கு? ஏன்னா அது ஆரம்பித்து வந்ததுக்கப்புறம் அதனுடைய ப மூணு மாதம் யாருக்கெல்லாம் போட்டாங்களோ அவங்களுடைய விளைவுகளை வந்து அந்த கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ணணும். நம்ம ஊரில் முதல்ல டாக்டருங்க போடுறதுக்கே பயந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட ஆரம்பித்தோம். ஏன்னா ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஸ்டடீஸ் நிறைய வந்துருச்சு. அப்போ போஸ்ட் சேல்ஸு, போஸ்ட் ஃபீல்டு சர்வேன்னு ஒன்று இருக்குது. அது எவ்வளோ தூரத்துக்கு வருதோ அதுக்கப்புறம் நம்ம போய் போட ஆரம்பிப்போம். அப்படி போட்டதுக்கப்புறமா அதில் என்னென்ன சைடு எஃபெக்ட் வந்தது, அந்த இம்மீடியட் சைடு எஃபெக்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ரத்த குழாய்கள் அங்கங்கே க கட்டியாகிறத பார்த்தோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ அது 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 மாதிரி அக்செப்டட் சைடு எஃபெக்டை வந்து அந்தந்த நேரத்தில் அந்தந்த கம்பெனிகளே தர ஆரம்பிச்சிடும். இப்போ வேக்சின் தியரியே எப்படின்னா, வேக்சினில் மெடிக்கல் அலோபதி மெடிசினோட தியரின்னு ஒரு லட்சம் பேருக்கு ஒருத்தருக்கு ஏதோ ஒரு காரணம் வருது, ஒரு லட்சம் பேரை காப்பாற்ற முடியும்னா அந்த மருந்தை சைடு எஃபெக்டோட ரிலீஸ் பண்ணிடுவாங்க. என்ன அதை நான் எழுதி என் பேஷண்ட்டுக்கு மாட்டிக்கிட்டேன்னா அருணாச்சலம் மட்டும் ஜெயிலுக்கு போவேன். அந்த மாதிரி தான் அலோபதிலையும் இருக்குது. அதாவது இது வந்து இந்த வேக்சின் போட்டு இது வந்திருக்கு அப்படின்னா அந்த டாக்டரை தான் ப பலிகடை ஆக்கி உள்ளே வைக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அதை படித்த சமுதாயம் செய்யாது.
ஓகே ஓகே
என்ன செய்யும்? ஒரு லட்சம் பேரில் ஒருத்தருக்கு வரலாம், அருணாச்சலம் கொடுத்ததுலையும் வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு சமூகமாக மாறணும் நம்ம சமூகம். மற்ற நாடுகள்லேயும் இது அப்படி எடுக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நம்ம ஊர்லலாம் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. மருந்து விற்பனை செய்கிறவரோ மருந்து கம்பெனி கண்டுபிடித்தவரோ ஆய்வகத்திலேருந்து வந்தவங்களோ அவங்களாம் அதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது. ஒரு மருந்துக்கான சைடு எஃபெக்ட் இதை தான் இருக்குன்னா அதில் மருத்துவ வல்லுநர்கள் எழுதுகிறவங்களை அதில் பாதிக்க விடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது ஒரு சுகாதார சமுதாயத்தோட கடமைன்னு நான் நம்புகிறேன்.
டாக்டர், இப்போ வந்து பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, புதுசாக பேரண்ட்ஸ் ஆயிருப்பாங்க, அவங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் வந்து தடுப்பூசி போடுறதுக்கு வேண்டிய தேவை எழுந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி பேரண்ட்ஸ்லாம் வந்து இந்த செய்திகளை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, நம்மளும் தடுப்பூசி போடணுமா அப்படின்ற சந்தேகம் அவங்களுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவா இருக்கும்? தடுப்பூசி நம்பி போடலாமா, எப்பப்பெல்லாம் போடலாம், எதுக்கெல்லாம் போடலான்ற மாதிரி என்ன சொல்வீங்க?
எந்த தடுப்பூசிகளை போடணும்னு இந்திய அரசாங்கம் வரையறைத்து இந்திய குழந்தைகள் மருத்துவ சங்கம் பரிந்துரை செய்திருக்கிறதோ அதெல்லாம் போடணும். அதை சொல்ல வேண்டியது உங்களுடைய குடும்ப நல மருத்துவரோ அல்லது உங்களோட குழந்தைகள் நல மருத்துவரோ தான். அவரை தாண்டி இதை யாருமே டிசைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவராக ஒரு ஷெடியூலை வச்சு அவராக ஒரு வேக்சினை போடவே முடியாது. அவருடைய கொடுத்துருவாங்க, கார்டு கொடுத்துருவாங்க குழந்தைங்களுக்கு, இதெல்லாம் போடணும். கவர்மெண்ட்டில் சிலது போடாமல் விடுவாங்க, சில வேக்சின்ஸு வெளியில் மட்டும்தான் போட்டுக்க முடியும். இப்போ அந்த மாதிரி வேக்சின்ஸை நீங்கள் குழந்தைங்கள் மேலே நலனாக இருக்கிறவங்க வெளியில் போட்டுப்பாங்க, இல்லாதவங்க மினிமம் வேக்சின்ஸ்னு கவர்மெண்ட் கொடுக்குறத போட்டுப்பாங்க. ஸோ இதை வந்து யார் முடிவு பண்ணுறாங்கிறது அவங்கவுங்க பெற்றவர்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். வேக்சின்ஸ் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு போடணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தைரியமாக வேக்சின்ஸ் போடலாம்.
ஏதாவது ஒன்று வந்துன்னு அதை உலக சுகாதார மையத்தின் மூலமாக அந்தந்த நாடுகளுடைய சுகாதார அமைச்சகம், அந்தந்த நாடுகளுடைய ஆராய்ச்சி நிறுவனம், நம்ம ஊரில் ஐசிஎம்ஆர்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் வந்து ரொம்ப சிவியராக இதை எடுத்து உடனடியாக அமல் பண்ணக்கூடிய இடத்துல தான் நம்ம இன்றைக்கி நவீன பரிமாற்று கருவி யுகத்தில், கம்யூனிகேஷன் யுகத்தில், டிஜிட்டல் ஏரால இதெல்லாம் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, சந்தேகப்படுறதா இருந்தால் அதை கூட கொஞ்சம் நிறுத்தி வச்சு எந்த ஊரில் கொடுக்கலாம், எவ்வளோ கொடுக்கலாங்கிறத பார்த்து பரிசோதனை பண்ணி திரும்ப ஆய்வகங்கள் மூலமாக உறுதி பண்ணது பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த வேக்சினை பற்றியான ஒரு முடிவுக்கு வருவாங்க. இப்போவும் ரிவ்யூ நடந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து ஒரு சென்சேஷனாக ஆக்காமல் அப்படியே விட்டுறது நல்லது. அவர் பேசினாருங்கிறதே தெரியாமல் இருந்தால் நல்லது. ஆனால் நீங்கள் கேட்குறதுனால நான் இந்த இன்டர்வியூ அக்செப்ட் பண்ணேன். ஏன்னா இப்போ நம்ம இன்டர்வியூ மூலமாக தான் இது அவர் பேசினாருன்னு வெளியே தெரிய வரும். டாக்டராக நான் இதை கேள்விப்படலை. அதனால் சில நேரங்களில் இதை அப்படி இப்போ நம்ம பேசாமல் விடுறதும் நல்லது தான்.
Fine fine doctor. So இந்த பேட்டியை வந்து எல்லாருமே தடுப்பூசி போடலாம் அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க.
பாசிட்டிவ் நோட்டில் முடிப்போம்.
ஆமாம், அதோட வந்து முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி டாக்டர்.
வாய்ப்புக்கு நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.